முதல் விஷயம், கே என் நேரு அவருடைய தம்பியை கொல்லணும் அப்படின்னு ஒருத்தர் நினைக்கிறதுக்கே அங்கே ஒரு தைரியம் கிடையாது. கே என் நேருவோட தம்பியை கொல்றது ஒன்று தான், கே என் நேரை கொல்றது ஒன்று தான்.
சார் பதிமூணு வருஷத்துக்கு மேல ஆகியும் ஒரு துப்பு கூட கிடைக்கலையே சார் இன்ன வரைக்குமே.
இப்போ இந்த வருண் இருக்கார்ல, இவருக்கு இது மட்டும்தான் அசைன்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இப்போதான் ஒரு ஒரு ஸ்டெப்பாக இப்போ தான் இந்த இடத்துக்கே போகிறாங்க. மனுஷனூர் குணாட்டையோ சாமி ரவிட்டையோ அங்கேயோ பதிமூணு வருஷமா இந்த இடத்துக்கே போகல போலீஸ். உன்னை கட்டி வச்சு, உன்னை காலை கட்டி கையை கட்டி வாயில துணி வச்சு நீ ரொம்ப நேரம் சித்திரவேதனைக்கு உள்ளாகிறத ரசிச்சிருக்காங்க. இப்படிலாம் பண்ணி இல்லை எங்களை அப்படின்ற ஒரு எப்படி சொல்றது, ரெட்டாலுஷன்னு சொல்லுவாங்க, பழிக்கு பழி. அதை எடுத்தது தான் இவங்க நடந்திருக்கு. கூலிப்படம்னு வச்சுக்க, ஒரு கொலை பண்ணிடுறீங்க, அடுத்து ஒரு கொலை பண்ணணும், உங்களுக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுக்கணும்னா வாங்க வாங்க கூலிப்படையா தான் காசை வாங்கிட்டு போகலாம், எனக்கு கொடுக்க மாட்டான். நீங்கள் எந்த ஒரு தம்பி, நீங்கள் என்ன ஆளுக என்ன ஆளுக, ஆ ரைட். அப்போ பல பேரை போட்டது சொல்லுவாங்க, எல்லாம் அல்லு சில்லா போட்டுருக்கீங்க, வெயிட்டாக ஒரு இல்லையான்னு. நாங்கள் நேரு தம்பியை நாங்கள் தான் போட்டோம்பா. நேருவை பழி வாங்க போட்டிருந்தா இத்தனை வந்து எதிரி சொல்லியிருப்பான்லம்மா, உன் தம்பியை போட்டோம் பத்தி இல்லை, அப்புறம் எதுக்கு போடுறது? நம்ம பார்க்குற ஆம்ஸ்ட்ராங் கொலையில் ஒரு நிமிஷம் யாராவது நின்னாங்களா?
ம். இல்ல.
எல்லாம் திக்கால திக்கா போட்டான், முடிஞ்சு போச்சு. அப்போ இது வரைக்கும் எந்த இடத்துலையும் கூலிப்படை நின்று வெட்டிட்டு வசனம் பேசுனதா வரலாறே இல்லை. விழுந்து ஓட்டம் தான், அதோட நிற்க முடியாதுமா.
ம். ம்.
ஓடி போய் அந்த பைக்கிலே கார்லே நீ உந்துனாதான் உண்டு. கொஞ்சம் லேட்டாக நீன்னு வச்சுக்க, பப்ளிக் பிடிச்சிரும், இல்லை போலீஸ் பிடிச்சிரும், ஆன் the ஸ்பாட்டே மடங்கி நீ உட்காந்துருவ.
ம்.
இதுதான் கூலிப்படையால் செய்ய முடியும். ரொம்ப நிதானிச்சு பொறுமையாக அவனை வெயிட் பண்ணி கடத்தி, அந்த கூலிப்படைக்கு கடத்தவே தெரியாது முதல்ல. தில்லைநகர்லேருந்து இந்த எஃப்ஐஆர் ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா சிபிஐக்கு போணுச்சு, சிபிசிஐடி போய் சிபிஐ போய் மறுபடியும் ரிட்டனே வந்துருச்சு.
போலீஸு, சிபிசிஐடி, சிபிஐ.
அது வழக்கு மறுபடியும் தமிழ்நாடு போலீஸுக்கே வந்துருச்சு. அப்போ தான் பத்து வருஷம் டிஎம்கே ஆட்சியில் இல்லை, டிஎம்கே ஆட்சிக்கு வந்தோன்னு கையில் எடுக்கிறாங்க. கையில் எடுத்து இந்த ஆட்சி பாரு என்ன எத்தனை மாதம் இருக்குது, ஒரு முன்னேற்றம் கூட இல்லை. எல்லார்கிட்டையும் இன்ஃபர்மேஷன் தான் கேட்க முடியும். பன்னெண்டு பதிமூணு வருஷம் ஆகிடும், வழக்கே நீத்து போயிடுமா?
ம்.
அந்த பதிமூணு வருஷத்துக்கு இப்படி திருச்சி இன்னைக்கு இருக்கா? போய் பார்த்துட்டு வாங்க, எல்லாமே மாறி இருக்கும்.
இல்ல.
பாதி பேர் இருக்கானா என்னன்னு கூட தெரியாது.
தெரியல.
அவ்வளோ ஒரு குழப்பம் இருக்குது. இது எல்லாத்தையும் விட என்கிட்ட ஒரு குழப்பம் வச்சிருக்கேன். ராமஜெயம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் கொலை செய்யப்படுறாருல, அதுலேருந்து த்ரீ மந்த்ஸ் உள்ள departure list, after three months departure list, வெளியே போனோம் உள்ளே வந்தோம், கம்ப்ளீட் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு இப்படி போட்டு கம்பி போட்டு கட்டியிருக்கு. எந்த கம்பின்னா ஃபென்சிங் கம்பி. அதே மாதிரி ஸ்ரீலங்காவில் ஒரு கொலை நடந்திருக்கு இதே பேட்டர்னில். அப்போ இங்கே உள்ள அக்யூஸ் போய் ஸ்ரீலங்காவில் கொலை பண்ணானா, இல்லை ஸ்ரீலங்காவில் உள்ள அக்யூஸ் இங்கே வந்து கொலை பண்ணானா? நீங்கள் வந்து ஹை கிளாஸாகவே போகிறீங்க. ஜெயலலிதா, சசிகலா, கூலிப்படை, அந்த டீம், ஆ அப்படி ஒரு லேயர் லேயர்னு விசாரிக்கிறீங்க.
இன்டெப்தா இறங்கி ஏன் யோசிக்க மாட்டேங்கிறாங்க?
இவரோட எதிர்ப்பு பூரா ஐ ஐஃபை எதிர்ப்பாக பார்க்குறீங்க. கீழே இறங்கி பாருங்க, ஒரு மிக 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 ஒரு சாமானிய குடும்பத்தால் இந்த கொலையை செஞ்சிருக்க முடியும்.
சாதாரண ஒரு பொண்ணால கூட நடந்திருக்கலாம் இல்லையா?
நான் சொல்றது கரெக்டுலாம் சொல்லலை பாப்பா, இதையா யோசிக்க மாட்டீங்க நீங்க.
ம்.
ஒரு மூணு மாசம் டிபார்ச்சர் எடுத்து பார்த்தா என்ன?
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் குற்றவியல் வழக்கறிஞர் டாக்டர் rs tamilvendhan அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கங்க.
கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல kn ramajayam அவர்கள் கொலை செய்யப்பட்டாங்க. இதுவரைக்கும் இந்த வழக்குல எந்த ஒரு துப்பும் கிடைக்காத நிலையில திருச்சி சரக டிஐஜி வருண்குமார் தலைமையிலான குழு அதிரடியா களத்துல இறங்கி பல தகவல்கள் வெளியே வந்திருக்கு. இது மூலமா இப்ப இந்த கேஸ்ல என்ன அப்டேட் போயிட்டு இருக்கு, நான் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றத பத்தி சொல்லுங்க.
முதல்ல மரியாதைக்குரிய நேரு அண்ணன் அவர்களுடைய சகோதரர் ராமஜெய குடும்பத்தை பிரிந்து வாழும் குடும்பத்தினருக்கு என்னோட ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபங்களையும் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். தொலைக்காட்சி சார்பாகவும் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். குற்றவாளிகளை விரைந்து தமிழ்நாடு அரசு கைது செய்யும், தமிழ்நாடு காவல்துறை கைது செய்ய நம்புவோம். இது ரொம்ப ரேர் அண்ட் ரேர் கேஸ் மாதிரி. இது மாதிரி எல்லாம் ரொம்ப பெண்டிங்கெல்லாம் இருந்ததே இல்லை.
ம்.
யாரோ ஒப்பேத்தியாவது தமிழ்நாடு போலீஸ் நாலு பேரை காமிச்சிருவாங்க, அடிச்சு கிடிச்சு எங்கேயோ அடிச்சு கொண்டு நகர்த்தி கொண்டு எங்கெங்கிறதெல்லாம் போய் தூக்கிட்டு வந்துருக்கேன் அக்யூஸ்ட்டை.
ம்.
பட் இந்த வழக்கை பொறுத்தவரையிலையும் எனக்கு உண்மையிலே இன்னைக்கு வரைக்கும் ஒரு குழப்பமான ஒரு விஷயமாவே இருந்தது. இந்த வழக்கு இன்ன வரைக்கும் ஒன்றுமே இல்லை. ஒரு ஒரு இன்ச்சு கூட ஒரு இன்ச்சு கூட நகரல.
ஒரு துப்பு கூட கிடைக்கலையே சார்.
அந்த வழக்கு அப்படியே தான் இருக்குது.
ம்.
ஆஸ் it is அவர் இறந்த அன்னைக்கு எப்படி இருந்ததோ இன்னைக்கு வரைக்கும் அப்படியே தான் இருக்குது.
அப்படியேதான் இருக்கு.
இதில் நிறைய கேள்விகள் நான் இப்போ பகிரங்கமாகவே இந்த கேள்விகள்லாம் வெளியே வைக்க ஆரம்பிச்சிட்டேன். நானும் பத்து பன்னெண்டு வருஷமாக கத்திக்கிட்டு தான் இருக்கேன். இப்பெல்லாம் இவ்வளோ யூடியூப் தளம்லாம் என்கிட்ட இல்லை. செல்ஃபோனில் பேசுவேன், அது இயல்பாக என்னுடைய ஒரு ஆர்வத்தின் மீதியில். முதல் விஷயம், கே என் நேரு அவருடைய தம்பியை கொல்லணும் அப்படின்னு ஒருத்தன் நினைக்கிறதுக்கே அங்கே ஒரு தைரியம் கிடையாது, வரவே மாட்டான்.
நிச்சயமா.
ரெண்டாவது விஷயம், கே என் நேருவோட தம்பியை கொல்றது ஒன்று தான், கே என் நேரை கொல்றது ஒன்று தான்.
ம்.
நேரை கொண்டா என்ன ரியாக்ஷன் இருக்குமோ அதே ரியாக்ஷன் கே என் நேரு தம்பியை கொண்டா இருக்கும். கே என் நேரை கொல்றதை விட ஒரு படி மேலே இருக்கும். எனக்கு தம்பியே போயிட்டு அவனை விட முடியாதுங்கிற நேருவுடைய முழு அரசியல் ப பலத்தையும் அவர் இறக்குவார்.
ம்.
மூணாவது விஷயம், கே என் நேரு தம்பியை கொல்லணும்னு கூப்பிட்டா கூலிப்பட வருவானா? முதல் விஷயம் கூப்பிடுது. போய் யாராவது அசைன்மெண்ட்டுக்கு ஆள் கூப்பிட்டா வந்துடுவாங்களா?
இல்ல, தமிழ்நாட்டுல கூப்பிட்டா வர மாட்டாங்க. ஆனா வடக்கு மாநிலத்துல இருந்து வர வாய்ப்பு இருக்குல்ல.
கூப்பிடுறது யாரு? கூப்பிடுறது யாரு? அது முதல்ல தெரியணும்ல. நீ வெளிநாட்டுல கூட ஆளை கொண்டு வா, யார் கூப்பிடுறது,
ம்.
எதுக்காண்டி கூப்பிடுறாங்கன்னு இருக்குல்ல. இதெல்லாம் அதில் ஒரு பெரிய குழப்பம். ரெண்டாவது, எனக்கு என்ன சொல்லிட்டாங்க, கே என் தம்பி வாயில இருந்த துணி வந்து அவங்க வீட்டு போர்வைன்னு கிளப்பி விட்டாங்க. அன்னைக்கு இருந்த ஏடிஎம்கே பீரியடுமா, டிஎம்கே பீரியடாக கூட விரட்டி கட்டி பிடிச்சிருப்பாங்க.
ம்.
வாயிலிருந்து போர்வை இல்லை, டெம்போ டிராவலரில் சைடில் இருந்து ஸ்க்ரீனு, டெம்போ டிராவலரில் அடிச்சிருக்கு தெரியுமா ஸ்க்ரீனு, லைட்டு, அந்த ஸ்க்ரீனோட துணி.
ம். ஆமா, ஆமா.
அந்த டெம்போ டிராவலர் புதுப்பேட்டையில் எடுத்ததாக ஒரு தகவல் சொன்னாங்க. அது ஒரு ஃபாதரோட வண்டின்னாங்க. ஆனால் அதுக்கு பிறகு எதுவுமே தெரியல. என்கிட்டேருந்து ஒரு வண்டி ரெக்கவரி எடுக்கிறேன்னா அப்படியே தேடி போனால் அந்த வண்டியோட ஓனர் நீ தானா வந்துட்டு வந்துடும்.
ம். ம்.
யாரோட வண்டி ஓனர்? நான் ஒரு வண்டியை விற்றுட்டேன், நான் ஒரு ஸ்கார்பியோ விற்றுருக்கேன். வித்த இடம் எனக்கு தெரியும், ஒரு டீலர் ஆஃபீஸு. சார் நான் இங்கே தான் வண்டி விற்றேன், அவ்வளோதான். என்ன கழட்டி விட்ருவாங்க போலீஸ். அடுத்தது அந்த டீலரை தூக்குவாங்க. நீ யார்கிட்ட விற்ற? நான் இன்னார்ட்ட விற்றேன், அங்கே தூக்குவாங்க. அப்படியே அந்த வண்டியாக வச்சிருக்கவன்ட்ட போய் நிற்கிறது எவ்வளோ நாள் ஆகிட போகுது? அது ஒரு குழப்படி. அடுத்து பிஎம் ரிப்போர்ட்டில் ஒரு முதல் நாள் சாயந்தரமே இறந்துட்டாரு அப்படின்னாங்க. ஆனால் அடுத்த நாள் காலையில் வாக்கிங் போனார்னு ஒரு தகவல் இருக்குது. இப்படி மாறுபட்டு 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 ஸ்டேட்மெண்ட்டை ரெக்கார்ட் பண்ணி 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 கடைசி வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியல. கடைசியாக என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஏடிஎம்கேல முக்கிய பிரமுகர் மினிமம்மி மினிமம்மி தான் போட்டுச்சுட்டாங்க. சின்னம்மா அந்த குரூப்பு ஜெயலலிதா குரூப்புன்ட்டாங்க.
ம்.
அது ஒரு பக்கம் அப்படியே போணுச்சு. அரசியல் காழ்ப்புணர்வு ஒன்று. எனக்கு தெரிஞ்ச அரசியல் காழ்ப்புணர்வில் கொலை பண்ணுறதுக்கெல்லாம் வேலை கிடையாது. ரெண்டாவது இவரை பண்ணி என்ன ஆக போகுது?
ம்.
இவர் எந்த பொறுப்புலையும் இல்லையே.
ஆனா சார் வாய்ப்பு இருக்குல்ல சார். ஏன்னா நேருடைய மிக முக்கிய அரசியல் பின்புலமா திரு kn ramajayam அவர்கள் இருந்திருக்காங்க.
அம்மா நான் அந்த கோயிலில் போய் செய்வனை வைக்கிறேன்னு சொல்லுவாங்கள்ல, உனக்கு கெடுதல் நினைக்கிறது செய்வேனே, அதையே நம்ப மாட்டேன் தான்.
ம்.
அது எப்படின்னா, அப்படி பார்த்தா இன்றைக்கி இருக்க முதலமைச்சருக்கு போய் எதிர்கட்சி தலைவர் வச்சிட மாட்டாரா? ரெண்டு எலுமிச்சம் பழத்தை வச்சு விட்டா போச்சு, அது மாதிரிலாம் பண்ண முடியுமா? கோயிலில் மந்திரிக்கிறது சொல்லுவாங்கல்லம்மா, அதை எப்படி மந்திரிக்க முடியும்?
ம், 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 ம்.
மோடியை போய் மந்திரிச்சா மோடிக்கு தான் ஆயிடுமான்னு? அதெல்லாம் சும்மா கிளப்பி விடுறது. அவங்கள சந்தேகப்பட்டாங்க. அப்புறம் முட்டை ரவியை சந்தேகப்பட்டாங்க. முட்டை ரவியை வந்து போட்டது ராமஜெயம் தான்.
இப்பயுமே அந்த தகவல் தானே சார் வந்திருக்கு.
ஆ ரைட்டா, முட்டை ரவி முட்டை ரவியை போட்டது ஜெ ஜெயலலிதா தானே போட்டுச்சு. அதோட முதலமைச்சராக இருக்குள்ள தானே முட்டை ரவியை கொண்டாங்க. முட்டை ரவி முட்டு முக்குலத்தோர் சமுதாயமா? இப்போ சாமி ரவியாங்கிறவர் முக்குலத்தோர் சமுதாயம் தான். இப்போ இந்த குணா குணா அவரை சந்தேகப்படுறாங்க பாருங்க, மனச்ச மனச்சநல்லூர் குணா அவர் வந்து இலங்கை தமிழர்.
மன்னச்சத்திரகுண்.
ஏதாவது லிங்க் ஆகுதா? ஒன்றுமே லிங்க் ஆகலையே.
இல்ல சார், இந்த முட்டை ரவியோடைய மிக முக்கிய பின்பலமா இருந்தவர் வந்து மண்ணச்சநல்லூர் குணா அப்படின்றாங்க.
மணச்சநல்லூர் குணாவுடைய பிரெயினாக இருந்தவர் முட்டை ரவி, அது லிங்க் இருக்கு. ஆனால் இவர் ராமஜெயம் அவரை கொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அது எப்படி ஜெயலலிதா வச்சு கொல்ல முடியும்?
ம்.
ஜெயலலிதா ஏடிஎம்கேமா, இவங்க டிஎம்கேமா? இன்னமும் ஒரு குழப்பமா இருக்கும்ல, அப்படிதான் இருக்கு.
ஆமா, புரியுது.
அவங்க ஏடிஎம்கே இவங்க டிஎம்கே எப்படி சொல்லுவாங்க?
ம்.
இவங்க சொல்லி செய்வாங்களா? ரெண்டாவது சசிகலா முழுக சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க.
சார் அதுவும்
யாருக்கு? முட்டை ரவி சாதிய சப்போர்ட்டு. எப்படி இவங்க பண்ணி கொடுப்பாங்க இந்த அசைன்மெண்ட்டை? ஜஸ்ட் இமேஜின் பண்ணுங்க.
சார் இப்ப டிஐஜி வருண் வந்து மண்ணச்சநல்லூர் குணா கிட்ட ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை மணி நேரத்திற்கும் மேல விசாரணை பண்ணியிருக்காரு புழல் ஜெயில போயிட்டு.
தாராளமாக பண்ணியிருப்பாங்க.
பிறகு சுடலை முத்து
சுடலை முத்துவை பண்ணிட்டு தான் இங்கே வந்தாங்க.
ஆமா இங்க வந்திருக்காங்க.
பாளையங்கோட்டை ஜெயிலுக்கு போனாருமா வருண். அம்மா முதல்ல ஜெயக்குமார்னு ஒரு சிறப்பு குழு அமைச்சாங்கம்மா. இப்போ அவர் தூத்துக்குடி எஸ்பி ஆகிட்டாருமா. அடுத்தது வருண் ஒப்படைச்சாங்கம்மா. தில்லைநகர்லேருந்து இந்த எஃப்ஐஆர் ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா சிபிஐக்கு போணுச்சு. சிபிஐலேருந்து மறுபடியும் திரும்பி தமிழ்நாடுக்கு வந்துச்சு.
First C B C I D, police, C B C I D, C B I.
C B C I D போய் சிபிஐ போய் மறுபடியும் ரிட்டனே வந்துருச்சு. அது வழக்கு மறுபடியும் தமிழ்நாடு போலீஸுக்கே வந்துருச்சு.
ஆமா.
அப்போ தான் பத்து வருஷம் டிஎம்கே ஆட்சியில் இல்லை. டிஎம்கே ஆட்சிக்கு வந்தோன்னே கையில் எடுக்கிறாங்க.
கையில் எடுத்து இந்த ஆட்சி பாரு என்ன எத்தனை மாதம் இருக்குது, ஒரு முன்னேற்றம் கூட இல்லை.
ம்.
அமைச்சர் நேரு அவர்கள் அவர் பேட்டி எடுத்திருந்தாங்க. I think ஜியில் ஆரம்பிக்கிற சேனல் நினைக்கிறேன், ஜிஏல ஆரம்பிக்கிற சேனலா இல்லை பிகைனான்னு தெரியல. ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு மேலே முசு முசுன்னு அழ ஆரம்பிச்சிட்டார் அவர்.
ஓ.
சரி தம்பி பார்த்துக்கலாம், இன்னொரு நாள் பார்க்கலாம் தம்பி அப்படின்ட்டு குறைச்சி தொலைச்சிட்டு போயிட்டார். இடையில இது வர ஒரு குழப்ப குழப்பி விட்டாங்க. நேருவே போட்டார் யா தம்பியை, எப்படியா போடுவார், அவருடைய உயிர் நாடி பெத்த புள்ள மாரி அவர் நினச்சிக்கிட்டு இருக்காரு. போட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அதெல்லாம் சும்மா அப்படி குழப்பி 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 இழுத்தாங்கம்மா, வருஷத்தை இழுத்து விட்டாங்க.
சரி, இப்ப ஆயுள் தண்டனை கைதி சுடலை முத்து கிட்ட ஒரு மூன்று மணி நேரம் என்கொயரி பண்ணியிருக்காங்க.
இவர் குணாவும் மனச்சநல்லூர் குணாவும் ஆயுள் தண்டனை கைது தான்.
அதுல நிறைய விசாரணையில ஆமா.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தண்டனை ஆகுது.
ம்.
திருச்சி ஜெயிலேருந்து மாற்றிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல எடப்பாடி பழனிசாமி சட்டமன்றத்தில் சொல்கிறாரு, நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரம் அக்யூஸ்டை விசாரிச்சிருக்கோம், இன்னும் முன்னேற்றம் இல்லைன்னு.
இந்த வழக்குல இது வரைக்கும் இருபதாயிரம் பேரை விசாரிச்சிருக்காங்க.
அவர் சட்டமன்றத்தில் சொன்னது ஆயிரத்தி தொள்ளாயிரம் பேர் சொன்னார், இருபதாயிரம் பேர்னா இன்னும் கூட கூட விசாரிச்சிருப்பாங்க.
ம்.
எவ்வளோ பேரை விசாரித்து பார்த்துட்டாங்க, ஒரு முன்னேற்றம் இல்லை. அமைச்சர் நேரு அவர்களுடைய அவர் வந்து ஒரு கோபக்காரர் தான் அமைச்சர் நேரு, முன்கோபி, சும்மா ஒரு பெரிய இதெல்லாம் சப்ஜெக்ட்லாம் வச்சுக்கிறது இல்லை. அவரோட இன்டர்வியூலாம் பாருங்கள், ஏன் பேண்ட்டெல்லாம் போடுறது இல்லைன்னு, பேண்ட்டெல்லாம் போடுறது தான், கிராமத்திலே இருக்கிறோம் அந்நியமாக தெரியும்னாரு. இன்றைக்கி நான் ஊருக்கு போனால் பேண்ட்டை போடுறது தவிர்க்கிறதுக்கு காரணம் அது வார்த்தை, அந்நியமாக தெரியும். சும்மா கையில் கட்டிட்டு போகிற இடத்துல கையில தான் கட்டிட்டு போகணும்.
உண்மை.
அது மாதிரி ஏதோ சும்மா கோவப்படுவார், அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் பெரிய வஞ்சகம் வச்சுக்கிட்டு இருக்கவர் கிடையாது அந்த நேரத்துக்கு. இது எல்லாத்தையும் விடமா இந்த இந்த எல்லா இந்த நீங்கள் இந்த மணச்சநல்லூர் குணா முட்டை ரவியா மணச்சநல்லூர் குணாட்ட என்ன பேசினாரு உங்களுக்கு தெரியுமா?
தெரியாது.
சொல்லி கூட இருக்கலாம். டேய் உனக்கு தெரிஞ்சால் சொல்லு, நான் உனக்கு என்ன சகாயம் பண்ணணுமோ நான் பண்ணித்தரேன். ஏன்னா இப்போ வரும்னு நினச்சா என்ன வேணுமோ பண்ணி கொடுக்கலாம்.
ம்.
அது அதிகாரத்தோட பரமசிவன் கழுத்தில் இருக்க பாம்பு மாதிரி அவர் இப்போ என்ன வேணுமோ செய்யலாம். சரி உனக்கு எது ஃபேவர் பண்ணி தரேன்னா பண்ணி தர்றேன். ஒரு சில கேஸுகளை இல்லாமல் கூட பண்ணி கொடுக்க முடியும் வரும்னு நினச்சா. வெளிப்படையாக சொல்கிறேன். அவர் கையில் என்ன இருக்குது? அதிகாரம் இருக்குது. ஏதோ தெரிஞ்சால் சொல்லுன்னு கூட கேட்டிருக்கலாம். ஏன்னா ஜெயிலில் போய் வேறு எதுவும் கேட்க முடியாது. உண்மையை சொல்லு, நீ ஏன் பண்ணியிருந்தா கூட சொல்லு, யார் பண்ணான்னு சொல்லு, நான் வேறு வழியில் உள்ள ஆள்
ஏன்னா மிரட்டவும் முடியாது, அவன் ஆயுள் தண்டனை கைதியா இருக்கவங்க.
இருக்காங்க. சூப்பரண்டும் ஒத்துக்க மாட்டார்.
ம்.
சார் இந்த வேலையை வெளில வச்சுக்கோங்க, அவருக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நான் தான் மாட்டிக்கணும்னு இருப்பேன், அதெல்லாம் ஒத்துக்க மாட்டார்.
ஆமா.
நீங்கள் எப்பேற்பட்ட ஆளாக தான் ஜெயிலுக்குள்ளே விசாரணைங்கிறது ரொம்ப ரொம்ப நீட்டாக நடந்துக்கணும். ஈவன் அந்த சூப்பரண்டே கூட நிற்பார், அங்கிட்டு இங்கிட்டு போகாமல்.
சரி, இப்ப இந்த மண்ணச்சநல்லூர் குணா கிட்ட இருந்து என்ன சொல்றாங்கன்னா, முட்டை ரவிய என்கவுண்டர் பண்ணதுனால இவரு சவால் விட்டிருந்தாரு, ராமஜெயத்தை எப்படியாவது நான் கொலை செஞ்சே தீருவேன் அப்படின்னு சவால் விட்டதா ஒண்ணு சொல்லப்படுது. இன்னொன்னு இந்த சுடலை முத்து கிட்ட என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவர் ஒரு ஜெயில இருக்கும்போது அப்ப ராமஜெயம் கொலை குறித்து போன்ல பேசினதா ஒரு தகவல் வந்திருக்கு. அப்ப இந்த சுடலை முத்துக்கு ராமஜெயம் கொலை குறித்து ஏதோ ஒண்ணு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுல எது உண்மை? இதுல இது ரெண்டுமே உண்மையா இல்ல தகவல் மட்டும்தானா இது?
ஏம்மா இது ஒரு இப்போ வரும்னு வந்தோடனே ஒரு பரபரப்பாக இறங்கிறாருமா. எல்லார்கிட்டையும் இன்ஃபர்மேஷன் தான் கேட்க முடியும். பன்னெண்டு பதிமூணு வருஷம் ஆகிட்டோம், வழக்கே நீத்து போயிடுமா.
ம்.
அந்த பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி திருச்சி இன்னைக்கு இருக்கா? போய் பார்த்துட்டு வாங்க, எல்லாமே மாறி இருக்கும்.
இல்ல,
ஈவன் சில பேர் செத்து கூட போயிருப்பாங்க அக்யூஸ்டு.
கொலை பண்ணவங்களே உயிரோட இருக்காங்களான்னு தெரியலையே.
ஆ அடிச்சா பாரு பாயிண்டா.
பாதி பேர் இருக்கானா என்னன்னு கூட தெரியாது.
தெரியல.
அவ்வளோ ஒரு குழப்பம் இருக்குது. இது எல்லாத்தையும் விட என்கிட்ட ஒரு குழப்பம் வச்சுருக்கேன், புது மாதிரியான குழப்பம். இது எப்படியாவது வருண் ஐயாவுக்கோ இல்லை கே என் நேருக்கு அதுக்கோ போகணும், எனக்கு அதுதான் வேண்டுது. ராமஜெயம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் கொலை செய்யப்படுறாருல, அதுலேருந்து த்ரீ மந்த்ஸ் உள்ள departure list, flight ticket, after three months departure list, வெளியே போனோம் உள்ளே வந்தோம், complete international airport, Trichy, Cochin, Chennai, Bombay, Delhi, Calcutta, இதான் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு. வேறு எதுவும் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு கிடையாது. அதான் நேரடியாக வெளிநாட்டிலேருந்து வந்து விமானம் இறங்கும்.
ம்.
அடுத்து டொமஸ்டிக்கை பார்த்துக்கோங்க, இன்டர்லிங்க் ஏர்போர்ட்டு சொல்லுவாங்க, Bombay to Chennai, Chennai to Trichy இப்படின்னு. ஏன்னா ராமஜெயம் இப்படி ஒரு கம் இப்படி போட்டு கம்பி போட்டு கட்டியிருந்தது. எந்த கம்பின்னா ஃபென்சிங் கம்பி, அது முள்ளு வேலி. அதே மாதிரி ஸ்ரீலங்காவில் ஒரு கொலை நடந்திருக்கு இதே பேட்டர்னில், இதே பேட்டர்னில் சேம் பேட்டர்னில் ஸ்ரீலங்காவில் ஒரு கொலை நடந்திருக்கு.
இதே பேட்டர்ன், சேம் பேட்டர்ன்.
அப்போ இங்கே உள்ள அக்யூஸ் போய் ஸ்ரீலங்காவில் கொலை பண்ணானா, இல்லை ஸ்ரீலங்காவில் உள்ள அக்யூஸ் இங்கே வந்து கொலை பண்ணானா? ரெண்டு சைமன்டேனியஸாக ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்சஸ் இருக்குது.
ம்.
அப்போ டிபார்ச்சர் எடுத்து பார்க்குறத வேலையை வழியே கிடையாது. டிஸ்பாச் எடுத்து பார்த்தா தெரிஞ்சிருமா. பெரிய ஒரு மணி நேரத்தில் எடுத்துடலாம் வரும்னு நினச்சாக்க ஒன் ஹவரில் எடுத்துடலாம்.
ம்.
நான் சொல்கிற இந்த விஷயம் இருக்குல்ல, மூச்சு புடைக்க ஒன் ஹவரில் எடுத்துடலாமா? இது அவங்களுக்கு முடியுமா? அதெல்லாம் எடுத்துட்டு அதில் அப்படியே ஃபில்ட்ரு பண்ண வேண்டியது. அப்படியே ஃபில்ட்ரு பண்ணி டேலி பண்ணி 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 ரிட்டன் பேக் யார் யார் ஆயிருக்கான்னு ஒரு இன்ட்ரு அடித்து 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 வந்து அந்த அட்ரஸை தான் போய் பார்க்கணுமா?
சார், இப்ப இந்த வழக்குல இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, எப்பவுமே இவர் கன்னோட தான் போவார் வாக்கிங்கு, ஆனா அன்னைக்கு கன் எடுத்துட்டு போல.
என்ன ஸ்லாட்ட மேட்டர்? ராஜீவ்காந்தியோட பெரிய பாதுகாப்பில் இருந்தாங்க.
இல்ல சார், இவர் கன் எடுத்துட்டு போல அப்படின்றது சுத்தி இருக்கவங்களுக்கு தான் தெரிஞ்சிருக்குமே தவிர.
ராஜீவ்காந்தியோட ஒரு பெரிய பாதுகாப்பில் இல்லாமல் ஆம்ஸ்ட்ராங் கூட தான் கென்னு வச்சுருந்தாரு. காரில் கென்னு இருந்தது. போடணும்னு முடிவெடுத்து இறங்குனவங்களுக்கு நீ கென்னுன நீ பாமே கட்டிருந்தானே போடணும்னா போட்டு தான் வாங்க.
இல்ல சார், ஆனா அந்த கன் எடுத்துட்டு போகாத நாள் அன்னைக்கு தான் இவரை மர்ம கும்பல் கடத்தி இருக்காங்கன்னு சொல்றாங்க.
கென்னே எடுத்துகிட்டு போயிருந்தாலும் எடுத்து சுடுறதுக்குள்ளெல்லாம் வெட்டி போடுவாங்கம்மா.
ம்.
சரி, நான் ஒன்று கேட்குறேன், இந்த டெபார்ச்சர் லிஸ்ட்டை பூரா எடுக்க வேண்டியது, எடுத்து அந்தந்த அட்ரஸுக்கு போய் பார்க்க வேண்டியது. இப்போ நீ கனிமொழியா, கனிமொழிக்கு வாமா, நீ எத்தனாம் தேதி இங்கே வந்த, என்ன வேலையாக இங்கே வந்த? இந்தியாவுக்கு ஒரு மூணு நாடு தான் போய் செட்டில் ஆகலாம். அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, கனடா, இப்படி ஒரு மூணு நாடு தான் போய் செட்டில் ஆகிறதுக்கு இருக்குது. லண்டன் எல்லா நாட்டிலையும் உடனே போய் குடியுரிமை வாங்கிட முடியாது.
ம்.
அமெரிக்கா தான் இதில் குடியுரிமை வாங்குறது ஈஸி. அப்போ இவருக்கு வேண்டாதவங்க ஏற்கனவே ஆல்ரெடி எல்லாமே செட்டில் பண்ணி வேற ஒரு நாட்டில் போய் இருந்துட்டு வந்து கூட இதை செஞ்சுட்டு போயிருக்கலாம்ல.
வாய்ப்பு இருக்கு.
ஏன் இந்த ஆஸ்பெக்டில் யாருமே யோசிக்க மாட்றாங்க? ஏம்மா, ஒரு தலைவர் இருக்கிறாருன்னா அவங்க எல்லாரும் நல்லவங்கன்னு அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு குடும்பத்துக்கு ஏதோ ஒரு பாதிப்பு இருக்கு, அது மண் வழியாவோ பெண் வழியாவோ ஏதாவது ஒன்று. அதை பற்றியெல்லாம் இப்போ நம்ம டீப்பாக போகண்டாம்.
இல்ல சார், நீங்க இப்ப ஸ்ரீலங்கால இதே பேட்டர்ன்ல மர்டர் நடந்துச்சுன்னு சொன்னீங்களா? அந்த மர்டர் நடந்ததை கொலையாளி கண்டுபிடிச்சிட்டாங்களா?
இல்லை, அது அந்த நாட்டில் அப்படியே இதை போட்டு க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க.
இல்ல.
இன்னமும் சொல்கிறேம்மா, இந்த டிபார்ச்சர் லிஸ்ட்டை வச்சு ஒரு இப்போ ஒரு இப்போ இப்போ ஒரு பையன் இவர் தனியாக இப்போ ஒரு தனியாக என்னை தனியாக வரவழைக்கணும்னா இப்படி வச்சுக்கோ, என்னை வச்சு பேசுகிறது பெட்டர். என்னை தனியாக வரவழைக்கணும்னா ஒரு ஃப்ரெண்ட்ஸு பார்ட்டின்னு கூப்பிட்றாங்க அப்படின்னா நான் நாலு பேர்கிட்ட சொல்லிடுவேன்.
ம்.
ஓகேயா?
ம்.
வேற என் நான் சொல்லாத இடம் எது? நான் டூர் போகிறேன்னா உலகம் பூரா சொல்லுவேன், ஒரு இடம் பூரா செல்ஃபி போடுவேன்.
ம்.
நான் சொல்லாமல் ஒரு இடத்துக்கு போகணுன்னா எங்கே போகணும்?
ஒண்ணு ரகசியமான இடமா இருக்கணும்.
இல்லீகல் அஃபேர் வீட்டுக்கு மட்டும்தான் நான் சொல்லாமல் போகணும். நான் உலகம் பூரா அதுதான். அப்போ இவரை யாரோ திட்டமிட்டு வரவழைச்சிருக்கலாம்ல
வாய்ப்பு இருக்கே.
நேரு தம்பி அவர்களை. ஆல்ரெடி உங்களுக்கு பிரச்சனைக்குரிய ஒரு ஃபேமிலி திட்டமிட்டு வரவழைச்சிருந்தாக்க
அவர் கன்னு எடுத்துட்டு வரலன்னு கூட அவர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம் இல்லையா?
என்ன கூட வாங்கி வச்சிருப்பாங்க.
ம்.
அம்மா நீ நேராக நின்று சண்டை செய்கிற வரைக்கும் தான் தைரியம். ஒருத்தருக்கு ரெண்டு பேரும் விட்டு உன் காலால் விட்டு உன் காலுக்குள்ளே விட்டு இப்படி தாச்சி விட்டாலே நீ சோழி முடிஞ்ச. நீ குப்பார விழுந்தாலும் சரி, மல்லாக்க விழுந்தாலும் சரி, ரெண்டு பேர் ஏறி நெஞ்சில் ஒருத்த காலில் உட்காந்துட்டா நீ எப்போ முண்டனுக்கு ரெண்டு பேருமா, பழமொழி முண்டனுக்கு ரெண்டு பேர், தெம்பா உள்ளவனுக்கு ரெண்டே பேர் தான்.
ம்.
அப்போ நான் ஒன்று சொல்கிறேன், நேரு தம்பியை மிரட்டி வச்சு ராமஜெயத்தை வச்சு பணம் எதுவும் வாங்கியிருக்க போகிறாங்களா? இல்லை.
இல்ல.
திருப்பி உன்னை விட்டா நீ நீ கொலாப்ஸு, புல்லு பூண்டு எடுத்துருவேன்னு தெரியும்.
ஏன்னா திருச்சியவே அவருடைய கட்டுப்பாட்டுல வச்சிருந்த ஒருத்தர் அவர்.
திருச்சியில் தமிழ்நாட்டு ஃபுல்லாகவே அவங்களால என்னமா அவங்க எவ்வளோ பெரிய பவர்ஃபுல், எத்தனை ஜெனரேஷன் பணக்காரவங்க அவங்க, இந்த பஞ்சத்துக்காண்டி அவங்கெல்லாம் பணக்காரவங்க, எத்தனை ஏக்கர் விவசாயம் பண்ணுறாங்க. அப்போ ஒரு கூலிப்படையை வச்சு கொலை செய்கிறது உங்கள் ஆஸ்பெக்ட்லேயே வர்றேன். கூலிப்படை இது மாதிரி நின்று நிதானமாலாம் கொலை பண்ண தெரியாது, அந்த மாதிரி பயிற்சியே கிடையாது. தடப்பட தடப்பட கத்தி எடுத்து வெட்டுறது, பைக் எடுத்துட்டு ஓடுறது.
ஆமா.
நம்ம பார்க்குற ஆம்ஸ்ட்ராங் கொலையில் ஒரு நிமிஷம் யாராவது நின்னாங்களா?
ம். இல்ல.
எல்லாம் திக்கால திக்கா ஓட்டம். அவங்கவுங்க முறைக்கு ரெண்டு ரெண்டு வெட்டு, அவங்கவுங்க முறை முறைக்குன்னு சொல்லுவாங்கல்ல, வாங்கின காசுக்கு ரெண்டு ரெண்டு வெட்டு ஓட்டம். நானும் தான் வெட்டினேன், எனக்கு என் கூலியை கொடுத்துருங்க வாங்கினேன், முடிஞ்சு போச்சு.
சதைச்சிருவானுங்களே.
அப்போ இது வரைக்கும் எந்த இடத்துலையும் கூலிப்படை நின்று வெட்டிட்டு வசனம் பேசுனதா வரலாறே இல்லை. விழுந்து ஓட்டம் தான், தோட நிற்க முடியாதுமா.
ம். ம்.
ஓடி போய் அந்த பைக்கிலே கார்லே நீ உந்துனாதான் உண்டு. கொஞ்சம் லேட்டாக நீன்னு வச்சுக்க, பப்ளிக் பிடிச்சிரும், இல்லை போலீஸ் பிடிச்சிரும், ஆன் the ஸ்பாட்டே மடங்கி நீ உட்காந்துருவ.
ம்.
இதுதான் கூலிப்படையால் செய்ய முடியும். ரொம்ப நிதானிச்சு பொறுமையாக அவனை வெயிட் பண்ணி கடத்தி, அந்த கூலிப்படைக்கு கடத்தவே தெரியாது முதல்ல. கிட்னாப் பண்ணுறதுக்கு தனிமா கிட்டத்தட்ட எத்தனை கிட்னாப் ஃபெயிலியர் ஆயிருக்கு தெரியுமா?
ம்.
கூலிப்படை பண்ண போய் மட்டிலேருந்து குழந்தை குதிச்செல்லாம் ஓடி இருக்க, கதவை திறந்துட்டு அங்கல்லங்கள் யூரின் வருது யூரின் வருது, இருங்கடா இருடா தப்புன்னு குதிச்சு ஓடி இந்த புறானு மாட்டி எல்லாம் விட்டுருக்காங்களே. இங்கேயே பார்த்துருக்கோமே பேப்பரில். ரீசெண்டாக மதுரையில் ஒரு கிட்னாப் பார்க்கலையா, சிரிச்சு போச்சு.
ம்.
கிட்னாப் பண்ணி ஒன்றரை கிலோமீட்டர் கூட போக முடியாது அவங்களால. அப்போ நன்கு பரிச்சயமான ஒரு நபர்கள் தானே அவரை வரவழைச்சிருக்க முடியும். நீங்கள் வந்து ஹை கிளாஸாகவே போகிறீங்க. ஜெயலலிதா, சசிகலா, கூலிப்படை, அந்த டீம், ஆ அப்படி ஒரு லேயர் லேயர்னு விசாரிக்கிறீங்க.
இன்டெப்தா இறங்கி ஏன் யோசிக்க மாட்டேங்கிறாங்க?
இவரோட எதிர்ப்பு பூரா ஐ ஐஃபை எதிர்ப்பாக பார்க்குறீங்க. கீழே இறங்கி பாருங்க, ஒரு மிக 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 ஒரு சாமானிய குடும்பத்தால் இந்த கொலையை செஞ்சிருக்க முடியும்.
சாதாரண ஒரு பொண்ணால கூட நடந்திருக்கலாம் இல்லையா?
அதான் சாமானிய குடும்பம்னு சொன்னேன். ஒரு அப்பா, ஒரு அம்மா, ஒரு அண்ணன், ஒரு தம்பி. பாபநாசம் படத்தில் பண்ணுவாங்க பாருங்க, கமலஹாசன்.
ம்.
அது எவ்வளவு ரியாலிட்டியாக இருக்கும் தெரியுமா? அது அதில் ஒரு இடத்துலயாவது லாஜிக் மிஸ்டேக் இருந்துச்சா?
இல்ல.
Logic mistake. இப்போ நான் சொல்கிறது லாஜிக் மிஸ், நான் சொல்கிறது கரெக்டுலாம் சொல்லலை பாப்பா. இதை ஏன் யோசிக்க மாட்டேங்கிறீங்க?
ம்.
ஒரு மூணு மாதம் டிபார்ச்சர் எடுத்து பார்த்தான்னு கண்டிப்பாக சொல்கிறேன், கொலையாளி இந்தியாவிலே இருக்க வாய்ப்பு இல்லை. இன்னொன்று சொல்கிறேன், இருந்தால் உயிரோடு இருக்கிறதுக்கு வாய்ப்பு கூட இல்லை. எத்தனையோ ஆக்சிடென்ட்டு, எத்தனையோ இதில் போயிருப்பாங்க.
ம்.
இன்னொன்று, கூலிப்படன்னு வச்சுக்க, ஒரு கொலை பண்ணிடுறீங்க, அடுத்து ஒரு கொலை பண்ணணும், உங்களுக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுக்கணும்னா வாங்க வாங்க கூலிப்படையாக தான் காசை வாங்கிட்டு போங்கலாம் எனக்கு கொடுக்க மாட்டான். நீங்கள் எந்த ஒரு தம்பி, நீங்கள் என்ன ஆளுக, என்ன ஆளுக, ஆ யாரை போட்டிருக்கீங்க, ஆ ரைட்.
யார போட்டிருக்கீங்க?
அப்போ பல பேரை போட்டது சொல்லுவாங்க. எல்லாம் அல்லு சில்லா சொல்கிறீங்களே தம்பி, ஒன்றும் பெரிய ஆளாக ஒன்றும் இல்லையே, எப்படி உங்களை நம்பி பணம் கொடுக்குறது? ஏன்னா கூலிப்படை காசு கொடுத்து மிஸ் ஆகி போச்சுன்னு வச்சுக்க, கொடுத்தோட வந்து வெட்டிடுவாங்க.
ம்.
எல்லாம் அல்லு சில்லா போட்டிருக்கீங்க, வெயிட்டாக ஒரு இல்லையான்னு நாங்கள் நேரு தம்பியே நாங்கள் தான் போட்டோம்பா. அது பாயிண்ட், அது பாயிண்ட்.
மாட்டிப்பானுங்க. ம்.
அடுத்த கேஸில் நீ தான் ஸ்ட்ராங்காக இருப்ப. பணம் கொடுத்த நான் வந்து கோழி குஞ்சு தான், எனக்கு எதுவும் தெரியாது, எதுக்காண்டி கொலை பண்ணி அவர் கொடுத்து கொடுத்தாரு போட்டோம். என்னை கொண்டு வந்து ரெண்டு கசு கசுனோடனே அவங்க சொன்னாங்க நேரு தம்பி அவங்க தான் போட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தை பஞ்சாயத்தே முடிஞ்சு போயிடும்.
ம்.
எத்தனையோ டாஸ்மார்க் பார்க்கில் உளறி மாட்டிருக்கானோமா, உள்ள துப்பே கிடைக்காது.
உண்ம.
ஏ எங்கள்கிட்டே வா, நாங்கள் யாரை போட்டிருக்கோம் தெரியுமில்லன்ட்டு இறங்கிடுவாங்க, துரு துருன்னு மாட்டிக்குவாங்க. இதில் இன்னைக்கு வரைக்கும் லீக் ஆகலை. அப்போ அந்த சந்தேகத்தை எனக்கு அறவே அன்னையிலேருந்து சந்தேகம் இல்லை. சந்தேகப்படுறாங்க, அது ரைட்டு, நம்மளோட ஐபிஎஸ் அது நாலேஜ் கூட இருக்கும், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் இந்த ஆஸ்பெக்டில் பாருங்கள், ஒரு மிக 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 ஒரு எளிய குடும்பம் இதை செஞ்சிருக்க முடியும். கண்டிப்பாக நாலு பேர் குறையாம தான் ஒரு அட்டம் பண்ணியிருக்க முடியும். ஆனால் அது எளியவங்க, அந்த எளியவங்களுக்கு தனிப்பட்ட வழி ஏதோ இருந்திருக்கு.
சார், இவங்க மர்டர் பண்ண விதம் வந்து ரொம்ப ப்ரொஃபஷனலா இருக்கே சார்.
ப்ரொஃபஷனலாகவும் இல்லைம்மா.
கம்பியை கையில கட்டி வாயில துணியை வச்சு அடைச்சு.
அம்மா இதுக்கு என்னம்மா ப்ரொஃபஷனலு? நாலு பேர் விழுந்து அமுக்கி பிடிச்சி வாயில முதல்ல துணி,
இல்ல சார், ஒரு சீரியல் கில்லர் கொலை பண்ற அளவுக்கு இருக்கே சார் இது.
ஆமாம் இந்த கம்பியை கையில் கட்டி சுற்றிடும் இறுக்கி, அதுக்கு பிறகு இழுக்க கூட முடியாது, குத்த ஆரம்பிச்சிடும்ல. நீ லாக்கு, இதோட லாக்கு தான்.
ஒருவேளை பயத்தினால கூட பண்ணிருக்கலாமோ?
உன்னை கட்டி வச்சு, உன்னை காலை கட்டி கையை கட்டி வாயில துணி வச்சு நீ ரொம்ப நேரம் சித்திரவேதனைக்கு உள்ளாகிறத ரசிச்சிருக்காங்க. அது முக்கியமான பாயிண்ட். கூலிப்படைக்கு இதெல்லாம் தெரியாது, படபடன்னு வெட்டிட்டு ஓடுறது தான்.
ம்.
ஆனால் இதை செஞ்சவங்க ரொம்ப ப்ரொஃபஷனல்லாம் கிடையாதும்மா. ரொம்ப நேரம் நிதானமாக நீ துன்புறுத்தி, நீ ஏதோ ஒரு தப் உன்னை வந்து நீ இப்படிலாம் பண்ணி இல்லை எங்களை அப்படின்ற ஒரு எப்படி சொல்கிறது, ரெட்டாலுவேஷன்னு சொல்லுவாங்க, பழிக்கு பழி, அதை எடுத்தது தான் இவங்க நடந்திருக்கு.
ம். ரசிச்சு. ம்.
ஈவன் அதை இப்போ கேஎன்ஆர் தம்பி கொலை பண்ணாருலாம் சொல்லலை, இவர் பேரை சொல்லி எவனோ கொலை பண்ணியிருக்கலாம், இவர் பேரை சொல்லி ஏதாவது பாலியல் அபியூஸ் பண்ணியிருக்கலாம், எதுவாக வேணுமோ இருக்கலாம். அதோட ரிட்டாலியேஷன் தான் இது. நீங்கள் சுற்றி சுற்றி போய் மறுபடியும் அந்த வண்டியில் ஏற்றி கொண்டாந்து கல்லணையில் ஏறிய வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? குழி தோண்டி புதைச்சிட்டு போயிருக்கலாம்.
ம்.
இந்த நீங்கள் சொல்கிறீங்கல்ல, குழி தோண்டி இப்போ குழியை வெட்டி வச்சுட்டே வந்து இந்த பிளான்லாம் பண்ணி புதைச்சிட்டு போயிருப்பாங்கம்மா.
ம்.
காவிரி ஆற்றுல வச்சு புதைச்சா யாருக்கு தெரிய போகுது? அதில் தண்ணி ஓடி நான் பார்க்கவே இல்லை, வெறும் மண்ணு தான் ஓடுது அதில். அதில் ஒரு குழியை தோண்டி வச்சு புதைச்சா என்ன தெரிய போகுது?
ஒன்றும் தெரியாது. டெம்போ டிராவலர் வச்சு கொளுத்தி விட்ருக்கலாம் வண்டியை. எவ்வளவோ வழிகள் இருக்குமா. ஆனால் இந்த இந்த லேயரை விட்டு இந்த லேயர்லேயும் போலீஸ் கொஞ்சம் போகணுங்கிறது
அப்ப இவரை கொலை பண்ணணும்னு எல்லாருக்கும் தெரியணுன்றதுக்காக தான் தூக்கி வீசப்பட்டிருக்காரு இவரு.
அதுக்கு மேலே அதை வச்சிருக்க தெரியல, அதுக்கு மேலே வச்சிருக்க தெரியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அவ்வளோதான். ஆள் செத்துட்டாரு, சரி தூக்கி வீசு, அவ்வளோதான். அவருடைய பிறப்புறுப்பு அறுத்து வாயில மண்ணள்ளி போட்டு எல்லா வேலையும் பார்த்து இதெல்லாம் யார் செய்வா?
ம்.
கூலிப்படைக்கு இவ்வளோ நேரம் டைமிங் எது? படபடன்னு வெட்டிட்டு ஓடிடுறது தானே.
ம்.
அம்மா, பூண்டி கலைச்செல்வத்தை உங்களுக்கு தெரியுமா தெரியாது? திருவாரூர் மாவட்ட செயலாளர், எம்எல்ஏ.
ம்.
அதாவது எப்படி சொல்கிறது, ஒரு வீட்டிலே ஒரு நூறு பேருக்கு மேலே அவங்க வீட்டில் ஆளுங்க இருப்பாங்க, ஆளுங்க இருப்பாங்கம்மா. காலையில் ஒரு கல்யாண பத்திரிக்கை கொடுக்குற மாதிரி அசால்ட்டாக பூந்து போட்டாங்கம்மா, ஒரு மேரேஜ் இன்விடேஷன் எடுத்துகிட்டு போகிற மாதிரி. ஆனால் போட்டவங்களாம் ஆப்போசிட் இருந்தாங்க, அதுக்கெல்லாம் விளக்கம் இருந்துச்சு, இவர்னால அவங்க பிரச்சனை இருந்துச்சு. இப்போ ஒரு தம்பி தான் மாவட்ட செயலாளர் இருக்கார், கலைவாணன் எம்எல்ஏ இருக்கார், கலைஞர் தொகுதி.
ம்.
அப்போ அதில் ஒரு கால்குலேஷன் இருக்குது. பட் இதில் எந்த கால்குலேஷன் இல்லையம்மா. இப்போ நேருவை பழிவாங்க போட்டிருந்தா இத்தனை வந்து எதிரி சொல்லியிருப்பான்லம்மா, உன் தம்பியே போட்டேன் பத்தி இல்லை, அப்புறம் எதுக்கு போடுறது?
சார் பதிமூணு வருஷத்துக்கு மேல ஆகியும் ஒரு துப்பு கூட கிடைக்கலையே சார் இன்ன வரைக்குமே.
இப்போ இந்த வருண் இருக்கார்ல, இவருக்கு இது மட்டும்தான் அசைன்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ தான் ஒரு ஒரு ஸ்டெப்பாக இப்போ தான் இந்த இடத்துக்கே போகிறாங்க. பதிமூணு வருஷமாக இந்த இடத்துக்கே போகல போலீஸ்.
ம்.
இந்த இந்த மனுஷனூர் குணாட்டையோ சாமி ரவிட்டையோ அங்கேயோ எங்கள் சுடலைக்கிட்டே போகல.
உண்மை. சுடலை முத்துக்கிட்டேயோ.
இது அன்னைக்கெல்லாம் யார் ஜெயிலில் இருந்தா, யார் வந்தா, யார் போனா எல்லாத்தையும் கால்குலேஷன் பண்ண. இது வந்து ஒரு பெரிய சார்ட் போட்டு பண்ண வேண்டிய விஷயம் அது. நான் சொல்கிறத தாண்டி போலீஸ் யோசிச்சிருப்பாங்க. எனக்கு இன்னமும் இருக்கிறது அந்த வெளிநாட்டு டிபார்ச்சர் லிஸ்ட் எடுத்து பார்த்தா, ஃப்ளைட் டிக்கெட் எடுத்து பார்த்தா, அது குறிப்பிட்ட நாடுகள் தான், அதுக்குள்ளே யார் யார் போயிருக்கா. இவங்க எல்லாம் திருச்சி லிஸ்ட் எடுத்து வச்சுட்டு உட்காந்துருக்க போகிறாங்க. ஏன் அக்யூஸ்டு நேராக பாம்பேல இறங்கி ட்ரெயினில் வந்துருக்க கூடாதா?
ம். வாய்ப்பு இருக்கே.
திருச்சியை பூரா பார்த்துட்டோம்.
அக்யூஸ்ட் ஃபாரினரா கூட இருக்கலாமே சார்.
ஃபாரின் செட்டில்டாக இருக்கணும்.
ம்.
ஏன்னா ஃபாரினருக்கு இவருக்கு நேரடி வம்பு இருக்கிறது வாய்ப்பு இல்லை. ஃபாரின் செட்டில் ஆகிருப்பாங்க.
ம்.
ஆனால் பழி வாங்கணுங்கிற ஒரு எண்ணம் மட்டும் இருந்திருக்கும். மா ரஜினியோட ஒரு படத்தில் சொல்லுவார், ரொம்ப பெரிய பணக்காராட்டி ரொம்ப பெரிய ஏழைகிட்ட வம்பு வச்சுக்கூடாது, ரெண்டு பேரும் எல்லாம் செய்கிற தயாராக இருப்பாங்க. ரிட்டாலியேஷனுங்கிறது அதுதான்மா. இயலாமை ஒரு கட்டத்தில் வந்துடும். எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் எதிர்த்து எதிர்த்து நிற்கிற தைரியம் வரும். அதுக்கு அந்த கூலிப்படைக்கெல்லாம் போக மாட்டாங்க. கோலமாவு கோயில் அவளை அந்த இது சொல்லும்ல நயன்தாரா, நீங்கள் சுடுங்க நான் காதால கேட்டு போயிடுறேன் அப்படின்னு. ரொம்ப நிதானமாக அதை அந்த படம் தான் அது. ஆனால் அந்த பொறுமை இருக்கும். அது நீங்கள் கொடுத்த விளைவை பொறுத்தது அந்த ரிட்டாலியேஷன் கொடுக்குறதெல்லாம். எல்லா இடத்துலையும் சொல்கிறேன். ராஜீவ்காந்தி கொலை, ராஜீவ்காந்தியை கொல்ல முடியுமா?
ம்.
செட் கேட்டரி பாதுகாப்பில் இருந்தவர் போட்டாங்களா போடலையா? சரி தப்புங்கிறதெல்லாம் நான் எதையும் பேசவில்லை. ஆனால் போட முடிஞ்சது இல்லை. உள்ளே பூந்து இந்திரா காந்தியை கூட இந்த பாதுகாவலரே சுடலையா? எல்லாத்தையும் ஒரு பக்கம் சந்தேகப்படுங்க. நான் சொல்கிறதையும் கொஞ்சம் கருத்தில் எடுத்துங்க. நான் சொல்கிறது சரி தப்புன்னா சொல்லலை, இது நான் சொல்கிறது என்டையராக தவறாக கூட இருந்துட்டு போட்டோம். ஆனால் அதுலேயும் கொஞ்சம் கவனம் எடுங்க.
ம்.
ஏன்னா நேரு அவர்களுடைய ஆயுள் காலம் முழுவதுமே இதை அவர் கொடுத்த ஆரம்பிச்சுட்டு பெருசாவெல்லாம் அவர் பக்கட்டெல்லாம் பண்ணிக்கலாமா இந்த வாட்டி ஏதாவது இருக்கார், அவ்வளோதான். அவரோட அவரோட ஆசையே தான் தம்பியை கொண்டது எவனும் தெரிஞ்சிடணுங்கிறது தான். தெரிஞ்சுட்டா போங்கடா எம்எல்ஏ ஆகுது நான் போகிறேன்டா, நான் பாட்டு விவசாயம் பண்ணிட்டுருக்கேன், ஏக்கர் கணக்கில் பண்ணுறாரு, ஒதுங்கிட கூட முடியும். அவர் பெரிய செலவு வச்சிருக்காரு அவர் தம்பிக்கு. அவருடைய ஆசை, கனவு, லட்சியம் எல்லாமே இதுவாக தான் இருக்க முடியும். நான் இன்றைக்கி சொல்கிறேன், யார் நல்லவங்க கெட்டவங்களோ, எங்கேயோ யாரோ கொலை பண்ணிட்டு எங்கேயோ யாரோ சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக இந்த உலகத்தில் நடமாடக்கூடாது. அவங்க எந்த எங்கே இருந்தாலும் சரி, சட்டத்திற்கு முன்னாடி அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
கே என் நேரு அவர்களுடைய தம்பி kn ramajayam கொலை குறித்து பல கேள்விகளை முன் வச்சிருந்தீங்க. பல கேள்விகளுடைய பதில்களையும் முடிச்சுகளையும் அவுத்திருந்தீங்க. தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.